ஆனா ஒரு பொண்ணு ஹோம் மேக்கரா வீட்டை பார்த்துக்கிட்டு வீட்டை நிர்வாகம் பண்ணக்கூடிய மருமகள் கிடைத்ததில் என்ன லாபம்?
எப்போவுமே வந்து நான் ஆறுன சாப்பாடாக சாப்பிடுவோம். இப்போ வந்து சுட சுட மதிய நேரத்தில் சூடாக வருது சாப்பாடு. 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்கூல் லைஃப்ல. இது வரைக்கும் நான் ஆறி தான் சாப்பிட்ருக்கிறேன்.
ஒரு ஸ்டாஃப் ரூம்ல அப்படி சாப்பாடை சூடா எடுத்து வச்சு சாப்பிட்ற ஃபீல்.
அப்படியே சுட சுட மாங்காய் சாம்பாரும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே வாயூரி போவாளுக்கு ஆளுக்கு ஒரு உருண்டை.
நண்பா, I am waiting.
25 இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்கூலில் டீச்சராக இருக்கேன். இன்னும் 25 வருஷமாக நம்மளோட பாரத்தை யாராவது தாங்க மாட்டாங்களா, நம்ம இதே ஓடிட்டே இருக்கோமேன்னு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இப்போ மருமக வந்த பிறகு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது. அந்த ஹாப்பினஸ் எங்களுக்கு இப்போ கிடைக்குது சார்.
நான் வரதுக்கு முன்னாடி ஜூஸ்லாம் போட்டு வச்சுடுவாங்க. ஆன்ட்டி இதோ இதை போட்டு வச்சுக்கிறேன், நீங்கள் குடிங்க. அவங்க வெளியே போனால் கூட இது ரோஸ்ட்லாம் பண்ணி இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோன்லேயே சொல்வா.
ஓ, இதுக்கு முன்னால ஜூஸ்லாம் போட்டு தந்திருக்காங்களா?
யாருமே கிடையாது, யாருமே கிடையாது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.